வடக்கு பாகிஸ்தானில் உள்ள கரகோரம் என்ற மலைப்பிரதேசத்தில் வாழும் குன்சா இன மக்கள் அதிக ஆண்டுகள் உயிர் வாழ்வதுடன் வெகு நாட்களுக்கு இளமையுடனும் இருக்கிறார்கள். இவர்களது ஆயுட்காலம் சுமார் 150 ஆண்டுகளாம். இதில் 70 வயது பெண்கள் இங்கு சாதாரணமாக கர்ப்பம் தரிக்கிறார்கள். சுகப்பிரசவத்தில் குழந்தைகளையும் பெற்றுக்கொள்கிறார்கள். இதனால் Pakistan மட்டுமின்றி உலக நாடுகளிலிருந்தும் குன்சா இன பெண்களுக்கு திருமண அழைப்புகள் குவிந்து வருகின்றன. அவர்களை பற்றிய சில ஆச்சரியமான தகவல்களை பற்றி இப்போது பார்ப்போம். பாகிஸ்தானில் உள்ளது புரூஸ்லி குஞ்ச்வாலி பள்ளத்தாக்கு. இது இளமை பள்ளத்தாக்கு என புகழப்படுகிறது. அங்கு வாழும் குன்சா இன மக்கள் அலெக்சாண்டரின் வழித்தோன்றல்களாக கருதப்படுகிறார்கள். உலகிலேயே அதிக ஆண்டுகள் உயிர் வாழ்வதும் ஆரோக்கியமாக இருப்பதும் இவர்கள்தான். இந்த இனத்தில் ஒருவருக்கு கூட புற்றுநோய் வந்தது கிடையாதாம். சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடும் குன்சா இன மக்கள் பெரும்பாலான உணவுகளை பச்சையாகவே சாப்பிடுகிறார்கள். காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், பால், முட்டை, வால்நட் போன்றவைதான் இவர்களது ஆஸ்தான உணவுகள். 0 டிகிரிக்கும் குறைவான வெப்பநிலை பள்ளத்தாக்கு பகுதியில் நிலவினாலும் குன்சா இன மக்கள் குளிர்ந்த நீரில்தான் குளிப்பார்களாம். இந்த பழக்கம் அவர்களை ஆரோக்கியமானவர்களாக மாற்றுகிறதாம். மேலும் இப்பகுதி மக்களின் பிரதான உணவான வால்நட்டில் வைட்டமின் B17 அதிகமாக இருப்பதால் புற்றுநோயிலிருந்து தப்பித்துக் கொள்கின்றனர். உணவு பழக்கமின்றி உடற்பயிற்சிகளும் இவர்களை இளமையாக்குகிறது. குறைந்தது 15 முதல் 20 கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே இவர்கள் கடக்கிறார்கள். அத்துடன் ஒரு வருடத்தில் குறைந்தது 2 அல்லது 3 மாதங்களுக்கு உணவை புறக்கணித்து பழச்சாறுகளை மட்டுமே எடுத்துக்கொள்கிறார்கள்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.